Welcome friends. Haryana மாநிலத்தில் பிவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த பிவானி அப்படிங்கிற கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க இருபத்தெட்டு வயதான ரவீனா. ரவீனாக்கு சின்ன வயசுல இருந்தே மீடியாவில் ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க பேரண்ட்ஸ் இருபத்தோரு வயசுல ரவீனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ரவீனா இருக்கிற பிவானி மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த பிரவீன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. பிரவீன் மணல் ஏத்திட்டு போற ஒரு லாரி டிரைவரா இருக்காங்க. ஓட்டுநரா பணிபுரிஞ்சிட்டு வந்த பிரவீனுக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது. ரவீனாக்கும் பிரவீனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆறு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இவங்க லைஃப் வந்து போயிட்டே இருந்துச்சு. இந்த தம்பதிக்கு முகுல் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வயசுல ஒரு சின்ன பையனும் இருக்காங்க. முகுல் வந்து இப்ப ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே அவங்களோட லைஃப் வந்து நார்மலா போயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே ரவீனாக்கு மீடியா மேல ஆர்வம் இருந்துச்சு. அதனால அந்த மீடியாவில் ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரவீனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மீடியா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல பிரச்சனைகளே ஆரம்பிச்சிச்சு. ரவீனா சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்றாங்க. எல்லா அக்கௌண்ட்லையுமே ஆக்டிவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் பாசிட்டிவாகவும் comment பண்ணியிருக்காங்க. அதே டைமில் நெகட்டிவாகவும் comment பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆகிட்டு உனக்கு இதெல்லாம் தேவையா, இந்த மாதிரி ரீல்ஸ் தேவையான்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருக்கு. இருந்தாலும் ரவீனா சோசியல் மீடியாவில் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பெருசாக எடுத்துக்காம அவங்களோட வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்திருக்காங்க. அதுலேயும் அவங்க இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே மீடியாவில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுனால தான் இப்போ இன்ஸ்டாகிராமில் அதிகப்படியான ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இதன் மூலயமா ரவீனாக்கு இன்ஸ்டாகிராமில் முப்பத்தி நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரவீனாவோட ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரவீனா கொஞ்சம் கிளாமராக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரீல்ஸில் ஆபாசமாக உடை அணிஞ்சு ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் சுரேஷ் வந்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்டாக போட்டிருக்காங்க. ரவீனா இன்ஸ்டாகிராமில் எந்த ரீல்ஸ் போட்டாலும் உடனடியாக இவர் லைக் பண்ணிடுவார். அதே மாதிரி ரவீனா போடுற எல்லா வீடியோக்கும் முதல் ஆளாக comment பண்ணிட்டு வந்திருக்காரு சுரேஷ். ரவீனா போடுற ரீல்ஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கு உண்டான கமெண்ட்ஸுமே ரவீனா படிப்பாங்க. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் சுரேஷ் அதிகப்படியான ஹார்ட்ஸ் கொடுக்கறது, நிறைய லைக் போடுறது, இவங்களை பாராட்டி பேசுறது ரவீனாக்கு சுரேஷ் மேலே ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நல்ல மதிப்பு மட்டும் இல்லாமல் சுரேஷ் மேலே ஒரு நட்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டார்டிங்கில் இவங்க ரெண்டு பேரும் நட்பாக பழகுறாங்க. ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஷேர் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ரொம்ப நேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. பர்சனல் விஷயத்தை நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட நட்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கூட நட்பாக பழகிட்டு இருக்கிறது அவங்க கணவருக்கு தெரியாது. இது தெரியாத மாதிரி தான் ரவீனா பார்த்துக்கிறாங்க. இப்படியே ரவீனா ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவீனா யூடியூப் பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க. ரவீனா ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் சுரேஷ் கூட சேர்ந்து வீடியோ போட்டிருக்காங்க. இந்த வீடியோல இருந்து தான் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோவை தான் அவங்க கணவரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவரு ரவீனாவை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, உன் கூட ஆடிட்டு இருக்க அந்த பையன் யாருன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
அதுக்கு ரவீனா, அவர் பேர் சுரேஷ், அவர் வந்து என்னுடைய நண்பர் தான், மற்றபடி எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த கமெண்ட்ஸை ரவீனா படிக்கிறாங்க, கூடவே சுரேஷும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ஆபாசமா இருந்திருக்கு. சுரேஷையும் ரவீனாவையும் சேர்த்து வச்சு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது அவங்க கணவர் பிரவீனுக்கு சுத்தமா பிடிக்கல. இதனால பிரவீன் ரவீனா கிட்ட இதெல்லாம் வேண்டாமா, விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா எடுத்து சொல்லியிருக்காங்க. ரவீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்தவங்க கமெண்ட் பண்றதை வச்சு நீங்க ஏன் என்ன ஜட்ஜ் பண்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு தான், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பிரவீனுக்கு தூக்கமே வரல. அந்த அளவுக்கு ரவீனாவையும் சுரேஷையும் சேர்த்து வச்சு நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இப்படியே அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது தான் சரியா ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்கு முன்னாடி நாள் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வந்த பிரவீன் நைட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து பிரவீன் எங்க போனாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதனால பிரவீனை எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. பிரவீனோட சொந்தக்காரங்க எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. பிரவீனுக்கு தெரிஞ்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் கால் பண்ணி பாக்குறாங்க. பிரவீனோட நண்பர்களுக்கும் கால் பண்ணி பாக்குறாங்க. ஆனா எங்க ஃபோன் பண்ணி பார்த்தாலும் பிரவீன் அங்க வரவே இல்லை அப்படிங்கிற பதில் தான் வந்திருக்கு. திடீர்னு பிரவீன் எங்க போனாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதனால பிரவீனோட சொந்தக்காரங்க எல்லாருமே ரவீனாவை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் எங்க தான் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு தெரியாம அவர் எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரவீனா, அவர் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு வெளியே போயிட்டாரு, ஆனா எங்க போனார் அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலா பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள்ல சொந்தக்காரங்க தீவிரமா அவரை தேடிட்டு இருக்காங்க. ஆனா ரவீனா பிரவீனை தேடுறதுல எந்தவித ஈடுபாடுமே காட்டல. அவங்க நார்மலா எந்தவித பிரச்சனையும் இல்லாத மாதிரி நார்மலா அவங்களோட லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே ரவீனாவோட நடவடிக்கைகளை சில சேஞ்சஸை பாக்குறாங்க அவங்களோட சொந்தக்காரங்க. அது மட்டும் இல்லாம சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போறதையும் பாக்குறாங்க. இதனால பிரவீனோட உறவினர்கள் எல்லாத்துக்குமே ரவீனா மேலதான் டவுட் வந்திருக்கு. இதனால இதுக்கு மேல நம்ம பிரவீனை தேடக்கூடாது, போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊர்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பிரவீன் தொலைஞ்சு போயிட்டாரு, எங்க போனாருன்னு தெரியல, நீங்க தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுங்க, நாங்க அஞ்சு நாளா தேடணும், அவர் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தேட ஆரம்பிக்கிறோம், பிரவீன் கிடைச்சிட்டார் அப்படின்னா உங்களுக்கு கால் பண்றோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அவங்க உறவினர்களும் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா அடுத்தடுத்த நாட்களையும் அவங்க தொடர்ந்து தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி அவங்களோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போலீஸ் அதிகாரிகளுக்கு அடையாளம் தெரியாத ஒரு ஆணுடைய சடலம் கிடைச்சிருக்கு. அதாவது ரவீனாவோட வீட்டுல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவுல இருக்க ஒரு ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு கால்வாயில கிடைச்சிருக்கு. அந்த உடலை சாக்கு பையில இறுக்கமா கட்டி அந்த கால்வாயில வீசிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த கிடைச்ச உடல் யாரு, வீசிட்டு போனவங்க யாரு அப்படிங்கிறது எதுவுமே போலீஸ்க்கு தெரியல. அந்த உடல் யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதே டைம்ல அதே போலீஸ் தான் பிரவீனையும் தேடிட்டு இருக்காங்க. ஆனா கிடைச்ச உடல் பிரவீனோட தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் போலீஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்த உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி போலீஸ் வர வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு கிடைச்ச பாடியை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது காணாம போன பிரவீனான்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் பார்த்துட்டு இது பிரவீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ்க்கு ஒன்று தெளிவாயிருச்சு, பிரவீன் கிடைச்சிட்டாரு, ஆனா அவரு உயிரோட கிடைக்கல. அவரை கொலை பண்ணது யாரு, எதுக்காக இந்த கொலை நடந்திருக்கும், எதுக்காக அவரோட உடலை இந்த கால்வாயில கொண்டு வீசிட்டு போனாங்க அப்படிங்கிற எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருந்திருக்கு. அதனால அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட முதற்கட்ட விசாரணையை போலீஸ் ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல பிரவீனோட உடலை அட்டாப்சிக்கும் அனுப்பி வச்சிடறாங்க. சொந்தக்காரங்கள்ட்ட விசாரணை பண்ணும்போது எல்லாருமே ரவீனாவை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரவீனா இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பிரபலமா இருக்கிறது, யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோசியல் மீடியா ஆப்ல ஆக்டிவா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சுரேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட கடந்த ரெண்டு வருஷமா பழகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்க சொந்தக்காரங்க போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ்க்கு ரவீனா மேல டவுட் ஏற்படுது. உடனடியாக வீட்டுக்கு போன போலீஸ் ரவீனா கிட்ட கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க கணவரை கடைசியா நீங்க எப்ப பாத்தீங்க, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரவீனா, ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. சண்டைக்கு அப்புறம் அவர் கோச்சிட்டு வெளியே போனாரு. அதுக்கப்புறம் அவர் எங்க போனாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரவீனா சொல்றதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே போலீஸ் ஒரு பக்கம் தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரவீனா தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட எந்த எவிடன்ஸுமே இல்லை. இதனால ரவீனா மேல எந்த ஆக்ஷனும் அவங்களால எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது தான் அந்த உடல் கிடைச்ச இடத்துல இருந்து பக்கத்துல நிறைய சிசிடிவி கேமராக்கள் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரவீனாவோட வீட்டுல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவுல நூறு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. எல்லாமே கடைகளை ஒட்டி இருக்க சிசிடிவி கேமராக்கள். இதை எடுத்து பார்க்கும்போது இந்த உடலை கொண்டாந்து இங்க வீசிட்டு போனது யாருன்னு சொல்லிட்டு தெரிய வரும்னு சொல்லிட்டு போலீஸ் அதை எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கறாங்க. அப்படி அந்த சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நபர் ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றது நல்லாவே பதிவாயிருக்கு. கூடவே பின்னாடி ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. அவங்க மூஞ்சி தெரியாத மாதிரி முக்காடு போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஒரு கோணி பை இருக்கு. அதாவது ஒரு சாக்கு பை இருக்கு. அந்த மூட்டையை தூக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அதுவும் அந்த உடல் கிடைச்ச கால்வாயை நோக்கி தான் அந்த வண்டி போயிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் ரவீனா தான் அந்த வண்டியில உட்காந்து போயிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. இதனால மேற்கொண்டு விசாரணை பண்றதுக்காக ரவீனாவோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப அவங்க சிசிடிவி கேமராவில் எந்த பைக்கை பார்த்தாங்களோ அதே பைக்கை அவங்க வீட்டு தோட்டத்துல நிக்கிறத போலீஸ் பார்த்திருக்காங்க. இதனால கண்டிப்பா ரவீனாவும் அவங்க கூட பழகிட்டு இருக்க சுரேஷும் தான் ஏதாவது பண்ணியிருக்கணும், அவங்க கணவர் இவங்க ரெண்டு பேரும் தான் ஏதாவது பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு ரவீனாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்றாங்க. அப்பதான் ரவீனா நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்றாங்க. ரவீனா சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளுமே அதிர்ந்து போயிட்டாங்க. ஒரு பெண் காம இச்சைக்காக இப்படி கூட பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க போலீஸ் அதிகாரிகளே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரவீனா எதுவுமே தெரியாத மாதிரி தான் இத்தனை நாள் சுத்திட்டு இருந்திருக்காங்க. ரவீனா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. ரவீனாக்கும் பிரவீனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட எட்டு வருஷமாகி இந்த குடும்பத்துல எந்தவித பிரச்சனையுமே வரல. பிரவீன் காணாம போறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரையுமே இந்த ஃபேமிலிக்குள்ள எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நார்மலா போயிட்டு இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது தான் சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க ரவீனா. நான் முதல்லயே சொன்ன மாதிரி சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவா இருந்திருக்காங்க.
இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே நேரத்தை செலவிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரவீனா சோசியல் மீடியாவில் நடிக்கிறது அவங்க கணவருக்கு சுத்தமா பிடிக்கல. முதல்ல நார்மலா வீடியோ போட்டுட்டு இருந்த ரவீனா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆபாசமா வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அப்ப இருந்தே அவருடைய கணவர் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கண்டிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழகிட்டும் இருந்திருக்காங்க. அவரு கூடயும் சேர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோக்கு கீழே நிறைய தப்பான கமெண்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால கணவர் இதுக்கு மேல நீ அவன் கூட வீடியோ போடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ரவீனா அதை கேட்கவே இல்லை. அவரு என் ஃப்ரெண்டு தான், அவரு கூட வீடியோ போடுறதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே அந்த ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. எப்ப இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஆபாசமா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. கூடவே சுரேஷ் கூட பழகுனதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. சுரேஷ் கூட இனிமேல் நீ பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க பழகிட்டு இருக்கிறத நினைச்சு அவங்க கணவருக்கு பயங்கர கோபம் வந்திருக்கு. இதனால ரவீனாவை பயங்கரமா திட்டி மிரட்டி இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே ரவீனா கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. அவங்களோட வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. சுரேஷ் கூட தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு பிரவீன். அப்படி அவர் வீட்டுக்கு முன்னாடி வரும்போது அவங்க வீட்டோட கதவு திறந்தே இருந்திருக்கு. இதை பார்த்த பிரவீன் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. எப்பவுமே பிரவீன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டோட டோர் வந்து சாத்தியே தான் இருக்கும். அன்னைக்கு ஓப்பன்ல இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அடுத்ததா பிரவீன் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போன அவரு நேரா பெட்ரூம்குள்ள தான் போயிருக்காங்க. அப்படி போய் அவர் பெட்ரூம் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இவருக்கு பயங்கரமான ஷாக்கா இருந்திருக்கு. உள்ள ரவீனாவும் சுரேஷும் தனிமையில இருக்கிறத பார்த்திருக்காரு. இதை பார்த்தோன்ன பிரவீன் பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி பிரவீன் வந்துட்டாரு அப்படிங்கிறது சுரேஷ்க்கு தெரிஞ்சோடனே விட்டா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து அவன் தப்பிச்சு ஓடிடுறான். இதுக்கப்புறம் ரவீனாவை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நீ எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டியா, நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிருக்காரு. கூடவே நம்ம மகனை வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை நீ பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு அவங்களுக்குள்ள பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரவீன் தூங்க போயிடுறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் பிரவீன் நைட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அப்ப கூட ரவீனா பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. தன்னுடைய கணவரை மட்டும் உயிரோட விட்டு வச்சிருந்தோம்னா நம்ம சோசியல் மீடியாவிலும் ஆக்டிவா இருக்க முடியாது, நமக்கு பிடிச்ச சுரேஷ் கூடயும் ஒன்னா இருக்க முடியாது, எல்லாத்துக்குமே இந்த பிரவீன் வந்து தடையா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனெல்லாம் எதுக்கு உயிரோட விடணும், இன்னைக்கு நைட்டே கொன்றுடலாம், இவனை கொன்னுட்டாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே பயந்து ஓடி போனா அவங்க கள்ள காதலனான சுரேஷ்க்கு கால் பண்றாங்க. இன்னைக்கு நைட்டே என்னோட கணவரை கொலை பண்ணிடலாம், இன்னைக்கு நைட்டு என்னோட கணவரை கொலை பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னா சுரேஷும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் நைட்டு பதினொன்றரை மணி வாக்குல சுரேஷ் பிரவீனோட வீட்டுக்கு வந்திருக்கான். அதுக்கப்புறம் சுரேஷும் ரவீனாவும் பிரவீன் தூங்கிட்டு இருக்க அந்த ரூம்குள்ள போறாங்க. அங்க பிரவீன் ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல சுரேஷ் கூட கொலை பண்ணல, ரவீனா தான் அவங்க கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. ரவீனா போட்டிருந்த துப்பட்டாவை கழட்டி அவரோட கழுத்துல போட்டு இறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரவீனாவும் சுரேஷும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த துப்பட்டாவை வச்சு அவரோட கழுத்தை நெரிச்சிருக்காங்க. இதுல பிரவீன் துடிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னை எந்த அளவுக்கு துடிக்க துடிக்க கொலை பண்றது தன்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டே அவரோட உயிர் அடங்குது. அப்படியே துடி துடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காரு பிரவீன்.
அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் பக்காவான ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அவரோட உடலை ஒரு சாக்கு பையில கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரவீனோட உடலை அந்த டூ வீலர்ல கொண்டு போயிருக்காங்க. சுரேஷ் தான் ஹெல்மெட் போட்டு அந்த பைக்கை ஓட்டிட்டு போயிருக்கான். பின்னாடி ரவீனா அவங்க கணவரோட சடலத்தை சாக்கு பையில வச்சுட்டு பிடிச்சுக்கிட்டே பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களும் ஃபேஸ் தெரியாத மாதிரி முக்காடு போட்டுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் மிட் நைட்ல அந்த சாக்கு பையை எடுத்துக்கிட்டு அவங்களோட பைக்ல அந்த கால்வாய் இருக்கிற ரோட்டை நோக்கி போயிருக்காங்க. இது எல்லாமே சிசிடிவி கேமரால பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் அந்த கால்வாய் கிட்ட போனதுக்கு அப்புறம் அந்த ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க கால்வாயில அந்த உடலை வீசிடுறாங்க. வீசிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பிரவீனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பிரவீனை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ரவீனா கிட்ட கேட்கும்போது ஒண்ணுமே தெரியாத மாதிரி நக்கலா பதில் சொல்லியிருக்காங்க. இறுதியில ரவீனா தான் பிரவீனை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் காம இச்சைக்காக தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் ரவீனாவை கைது பண்ணிட்டாங்க. ஆனா சுரேஷ் இந்த மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு தலைமறைவாயிட்டாங்க. தொடர்ந்து போலீஸ் இப்ப சுரேஷை தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அனாதையாகப்பட்டது பிரவீனோட பையன் மட்டும்தான். அம்மாவை கைது பண்ணிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாரு. இப்ப முகுல் அப்படிங்கிற அந்த ஆறு வயசு பையனை சந்தீப் அப்படிங்கிற அவங்க மாமா கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. பிரவீனோட அப்பா சுபாஷ் கிட்டயும் அந்த சின்ன பையனை ஒப்படைச்சிடுறாங்க. ஓவராலா இந்த கேஸை நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.